Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா எங்கள் எதிரி, பதிலடி கொடுக்க தயாராகும் ரஷ்யா. இஸ்ரேலின் இறையாண்மையை திணிக்கும் மசோதா நிறைவேற்றம். அமெரிக்க போர் விமானங்களை வாங்கும் துருக்கி. சீனாவுடன் மூலோபாய கூட்டணியை பேண விரும்பும் கனடா. அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்த இந்தியர் போதையில் செய்த பயங்கர விபத்து. கடந்த 500 ஆண்டுகளில் முதல் முறையாக போப் மற்றும் இங்கிலாந்து மன்னர் ஒன்றாக பிரார்த்தனை. முதல் முறையாக இந்திய தொலைக்காட்சி தொடரில் தோன்றும் பில்கேட்ஸ். உக்ரைன் போரில் ஈடுபடுத்த மிரட்டல், ரஷ்யாவில் தவிக்கும் ஹைதராபாத் வாலிபர் கண்ணீர் வீடியோ. ஜெர்மனியில் முதல் முறையாக Formula 1 கண்காட்சி, மோட்டார் ரேசிங் ரசிகர்களுக்கு விருந்து. இனி விரிவான செய்திகள். கடந்த 500 ஆண்டுகளில் முதன்முறையாக போப் மற்றும் இங்கிலாந்து மன்னர் ஒன்றாக பிரார்த்தனை செய்திருக்கின்றனர். கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து ஆங்கிலிக்கன் திருச்சபை பிரிந்ததிலிருந்து கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் முதல் கூட்டு பிரார்த்தனை இதுவாகும். தங்கள் தேவாலயங்களுக்கு இடையிலான உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வருகைக்காக மன்னர் மூன்றாம் சார்லஸ் மற்றும் ராணி கமிலா இன்று வத்திக்கானுக்கு வருகை தந்திருந்தனர். இந்த பிரார்த்தனை மைக்கேலேஞ்சலோவின் புகழ்பெற்ற ஓவியமான the last ஜட்ஜ்மெண்டின் கீழுள்ள சிஸ்டைன் சேப்பலில் நடைபெற்றுள்ளது. ஆங்கிலம் மற்றும் லத்தீன் ஆகிய இரண்டு மொழிகளில் பிரார்த்தனை நடைபெற்றுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பாராளுமன்றம் மேற்கு கரையின் மீது இஸ்ரேலின் இறையாண்மையை திணிக்கும் மசோதாவை நிறைவேற்றியிருக்கிறது. மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைப்பதை அனுமதிக்கும் மசோதா இது என கூறப்படுகிறது. இஸ்ரேலிய பாராளுமன்றத்தின் 120 உறுப்பினர்களில் 25 வாக்குகளால் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. 24 பேர் எதிராக வாக்களித்திருக்கின்றனர். அதேவேளை பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் லிகுட் கட்சியின் பல உறுப்பினர்கள் வாக்களிப்பிலிருந்து விலகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேற்கு கரையிலுள்ள மாலே அடுமிமின் பெரிய குடியேற்றத்தை இணைப்பதற்கான மற்றொரு மசோதாவும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த மசோதா சட்டமாக மாற அது பாராளுமன்றத்தில் 3 முறை நிறைவேற்றப்பட்டு பின்னர் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு குழுக்கள் உட்பட குழு அளவிலான விவாதங்களுக்கு அனுப்பப்பட வேண்டும். அதேவேளை மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைப்பதை அனுமதிக்கும் மசோதா நிறைவேற்றத்தை கத்தார் மற்றும் சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகள் சர்வதேச சட்டமீறல் என்று கடுமையாக கண்டித்திருக்கின்றன. அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல பன்னாட்டு தொழில்நுட்ப நிறுவனமான மைக்ரோசாப்டின் இணை நிறுவனர் பில்கேட்ஸ் அத்துடன் அறக்கட்டளை உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் மிகுந்த பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருப்பவர். இந்த பணி நெருக்கடிக்கு மத்தியிலும் இந்தியாவின் பிரபல இந்திய தொலைக்காட்சி தொடரில் முதல் முறையாக சிறப்பு தோற்றத்தில் நடிக்க இருக்கின்றார்.
அந்த வகையில் முன்னாள் மத்திய மந்திரியும் பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவருமான ஸ்மிருதி இரானி நடித்து வரும் கியோங்கி சாஸ் பி கபி பஹூ தி 2 என்ற தொலைக்காட்சி தொடரில் பில்கேட்ஸ் சிறப்பு தோற்றத்தில் நடிப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இந்த தொடருக்கான முன்னோட்டம் சமீபத்தில் வெளியாகியிருந்தது. அதில் அந்த தொடரில் நடித்து வரும் ஸ்மிருதி இரானி யாரோ ஒருவருடன் வீடியோ காலில் பேசுகிறார். அவருடன் எதிர்முனையில் பேசியது பில்கேட்ஸ் தான் என பின்னர் ஸ்மிருதி இரானி உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இது வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். முன்னதாக அமெரிக்காவின் பிரபல டிவி தொடரான the big bang theory என்ற நிகழ்ச்சியிலும் பில்கேட்ஸ் தலைகாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா எங்கள் எதிரி. ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்களுக்கு எதிராக அமெரிக்கா விதித்துள்ள பொருளாதார தடைகள் போர் நடவடிக்கை என ரஷ்யா தெரிவித்துள்ளது. உக்ரைனுடனான ரஷ்யாவின் போர் நான்காவது ஆண்டை எட்டிப்பிடிக்க இன்னும் சில மாதங்களே காணப்படுகின்றன. போரை முடிவுக்கு கொண்டு வர ட்ரம்ப் தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருகிறார். ரோஸ்நெஃப்ட் மற்றும் லூகோயில் மீது பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவுக்கு எதிராக தடைகளை ட்ரம்ப் அறிவிப்பது இதுவே முதல் முறையாகும். இது தொடர்பாக ரஷ்யாவின் பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவர் டிமிட்ரி மெட்வெடேவ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்களுக்கு எதிராக அமெரிக்கா விதித்துள்ள பொருளாதார தடைகள் போர் நடவடிக்கை. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான மோதலுக்கான மூல காரணங்களை தீர்க்க வேண்டும். அமெரிக்கா எங்கள் எதிரி. சமாதானத்தை உருவாக்குபவர் ட்ரம்ப் இப்போது ரஷ்யாவுடனான போர் பாதையில் முழுமையாக இறங்கிவிட்டார். அமெரிக்கா ஏமாற்றப்பட்ட ஐரோப்பாவுடன் தன்னை கூட்டாளியாக இணைத்துக் கொண்டுள்ளது. உக்ரைனில் போரை நிறுத்த, ரஷ்யாவை கட்டுப்படுத்த அமெரிக்கா விதித்துள்ள பொருளாதார தடைகள் எதிர்மறையானவை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஐரோப்பிய நாடான துருக்கி இராணுவ கூட்டமைப்பான நேட்டோவின் முக்கிய உறுப்பினராக காணப்படுகின்றது. மேலும் இங்கிலாந்து, பிரான்ஸ் நாடுகளை தொடர்ந்து மூன்றாவது மிகப்பெரிய இராணுவ பலம் கொண்ட நாடாக விளங்கும் துருக்கி இஸ்ரேல் மற்றும் கிரீஸ் உள்ளிட்ட நாடுகளால் அச்சுறுத்தப்படுவதாக தெரிவித்து வருகிறது. இதனால் தனது ஆயுதப்படையை வலுப்படுத்த துருக்கி இராணுவம் திட்டமிட்டுள்ளது. அமெரிக்காவின் பிரபல போர் தயாரிப்பு நிறுவனமான லாக்ஹீட் மார்டினின் F-16 மற்றும் F-35 ரக போர் விமானங்களை வாங்க அந்த நிறுவனத்துடன் துருக்கி அரசாங்கம் ஒப்பந்தமிட்டிருக்கிறது. மேலும் ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து நாடுகளின் கூட்டு தயாரிப்பான யூரோ ஃபைட்டர் டைபூன் போர் விமானங்களையும் வாங்க துருக்கி திட்டமிட்டிருக்கிறது. முதல் கட்டமாக ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட 12 F-35 ரக போர் விமானங்களையும் 28 யூரோ டைபூன் விமானங்களையும் இந்த ஆண்டு இறுதிக்குள் துருக்கி பெற இருக்கிறது. ஜெர்மனியில் தற்பொழுது நடைபெற்று வரும் Formula 1 கண்காட்சி மோட்டார் ரேசிங் ரசிகர்களுக்கு விருந்தாக அமைந்திருக்கின்றது. இந்த கண்காட்சியில் வரலாற்று சிறப்புமிக்க F1 கார்கள், அரிதான கலைப்பொருட்கள் இடம்பெற்றுள்ளன. F1 வரலாற்றில் முக்கிய இடம்பெற்ற கார்களான Ayrton Senna, Michael Schumacher, Sebastian Vettel போன்ற வீரர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் கண்காட்சியில் பிரதான இடம்பெற்றுள்ளன. இவை பார்வையாளர்களுக்கு அந்த காலத்தின் ரேசிங் சூழ்நிலையை நேரடியாக உணர வாய்ப்பு அளிக்கின்றன. மேலும் கண்காட்சியில் உள்ள அரிய கலைப்பொருட்கள் F1 உலகின் வளர்ச்சி, தொழில்நுட்ப மாற்றங்கள் மற்றும் வீரர்களின் சாதனைகளை பிரதிபலிக்கின்றன. பார்வையாளர்கள் F1 கார்களின் வடிவமைப்பு, பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் இயக்க முறை பற்றி விரிவாக அறிந்து கொள்ள முடியும். குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினருக்காக VR அனுபவங்கள், சிமுலேட்டர்கள் மற்றும் விளையாட்டு மையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இது F1 உலகத்தை நேரடியாக அனுபவிக்க ஒரு அரிய வாய்ப்பாகும். இந்த கண்காட்சி F1 ரசிகர்களுக்கு மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கு மோட்டார் விளையாட்டின் அழகையும் அறிவையும் பகிரும் ஒரு அருமையான நிகழ்வாகும். சீனாவுடன் மூலோபாய கூட்டணியை பேண விரும்புவதாக கனடா தெரிவித்துள்ளது. 3 ஆண்டுகளுக்கு முன்பு சீனாவை உலகளாவிய குழப்பம் ஏற்படுத்தும் சக்தி என குற்றம் சுமத்திய நிலையில் தற்பொழுது அதே நாட்டை ஒரு மூலோபாய ரீதியான பங்காளி என காணத் தொடங்கியிருக்கின்றது என வெளிவிவகார அமைச்சர் அனிதா ஆனந்த் தெரிவித்திருக்கின்றார். இரு நாடுகளுக்கிடையே சில பிரச்சனைகள் இருந்தாலும் அவை முழு உறவை பாதிக்க கூடாது என குறிப்பிட்டுள்ளார். பொருளாதாரமும் பாதுகாப்பும் ஆகிய துறைகளில் கனடா தனது நலன்களை முன்னேற்றிக் கொள்ளும் நோக்கத்துடன் சீனாவுடன் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது அவசியம் என தெரிவித்திருக்கின்றார். அனிதா ஆனந்த் சீனா, இந்தியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் உயர்மட்ட அதிகாரிகளை சந்தித்ததை அடுத்து இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். விரைவில் பிரதமர் மார்க் கார்னி ஆசிய பயணத்தை மேற்கொள்கிறார். அவர் மலேசியா, சிங்கப்பூர், தென்கொரியா ஆகிய நாடுகளுக்கு விஜயம் செய்ய இருக்கின்றார். 2022ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட இந்தோ பசிபிக் தந்திர ஆவணத்தில் சீனாவை நமது மதிப்புகளுக்கும் நலன்களுக்கும் முரணான அதிகரித்து வரும் குழப்ப சக்தி என விவரித்திருந்தது. ஆனால் தற்பொழுது அந்த நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. நாம் பாதுகாப்பு, மனித உரிமைகள் குறித்து கவலை வெளியிடும் போது பொருளாதார அழுத்தங்களை குறைத்து புதிய விநியோக சங்கிலிகள் உருவாக்கும் நடைமுறை அணுகுமுறை அவசியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தைச் சேர்ந்தவர் முகமது அகமது. இவருடைய மனைவி அப்சா பேகம். இந்த தம்பதிக்கு சோயா பேகம், முகமது தைமூர் என்ற பிள்ளைகள் காணப்படுகின்றனர். கடந்த ஏப்ரல் மாதம் தனியார் நிறுவனம் மூலம் முகமது அகமது ரஷ்யா அழைத்துச் செல்லப்பட்டார். அவர் அங்கு இராணுவத்தில் சேர்க்கப்பட்டு உக்ரைன் போரில் ஈடுபடுத்தப்பட்டு கொடுமை அனுபவித்து வருவதாக தனது மனைவியிடம் செல்போனில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கின்றார். இது தொடர்பாக அப்சா பேகம் வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கருக்கு கண்ணீர் மல்க கடிதம் எழுதியிருக்கின்றார். அதில் மாஸ்கோவில் உள்ள இந்திய தூதரகம் மூலம் எனது கணவரை கண்டுபிடித்து மீட்டு அழைத்து வர வேண்டும் என கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் ரஷ்யாவில் இருப்பதாக செல்பி வீடியோ கூறப்படும் அகமது வீடியோ வெளியிட்டிருக்கின்றார். அதில் அவர் கண்ணீர் மல்க கூறியதாவது, தன்னுடன் பயிற்சி பெற்ற 25 பேரில் ஒரு இந்தியர் உட்பட 17 பேர் கொல்லப்பட்டனர்.
நான் இருக்கும் இடத்தில் ஒரு எல்லை போர் நடந்து கொண்டிருக்கிறது. நான் உட்பட 4 இந்தியர்கள் போர் மண்டலத்துக்குள் செல்ல மறுத்துவிட்டோம். அவர்கள் எங்களை சண்டையிட மிரட்டினர். என்னையும் இன்னொருவரையும் நோக்கி ஆயுதத்தை நீட்டினர். என் கழுத்தில் துப்பாக்கியை வைத்து என்னை சுட்டு ட்ரோன் மூலம் நான் கொல்லப்பட்டது போல் அரங்கேற்றுவோம் என்று கூறியிருக்கின்றனர். என் காலில் பிளாஸ்டர் போடப்பட்டுள்ளது, நடக்க முடியவில்லை. என்னை இங்கு அனுப்பிய முகவரை தயவு செய்து விட்டுவிடாதீர்கள். அவர் என்னை இவற்றில் சிக்க வைத்தார். வேலையில்லாமல் 25 நாட்கள் இங்கே உட்கார வைத்தார். நான் வேலை கேட்டுக்கொண்டே இருந்தேன். ரஷ்யாவில் வேலைவாய்ப்பு என்ற போர்வையில் நான் வலுக்கட்டாயமாக இதில் இழுக்கப்பட்டேன் என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த வீடியோ ஹைதராபாத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ரஷ்யாவில் சிக்கியுள்ள அகமதுவை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஓவைசி எம்பி வலியுறுத்தி இருக்கின்றார். சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர் கலிபோர்னியாவில் செய்த லொரி விபத்தில் 3 பேர் பலியாகியிருக்கின்றனர். அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக குடியேறிய ஜகன் பிரீத் சிங் என்ற 21 வயது இந்தியர் தெற்கு கலிபோர்னியாவில் நிகழ்த்திய பயங்கரமான சாலை விபத்தில் 3 பேர் உயிரிழந்திருப்பதுடன் பலர் காயமடைந்திருக்கின்றனர். ஜசன் பிரீத் சிங் போதைப் பொருள் எடுத்துக்கொண்டு வாகனம் இயக்கி மூவர் உயிரிழந்துள்ள நிலையில் அஜாக்கிரதையாக வாகனம் ஓட்டி மூவரை படுகொலை செய்ததாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. சான் பெர்னார்டினோ மாகாண நெடுஞ்சாலையில் I-10 ஃப்ரீவேயில் நிகழ்ந்த இந்த பயங்கரமான விபத்தின் காட்சிகள் டேஷ்காம் கேமராவில் பதிவாகியிருக்கிறது. அதில் ஜசன்பிரீத் சிங் ஓட்டி வந்த பெரிய லோரி ஒன்று SUV car மீது மோதுவதும் பின்னர் அது உடனடியாக தீப்பிடித்து எரிவதையும் பார்க்க முடிகிறது. இந்த விபத்தின் போது ஜசன்பிரீத் சிங் லொரியில் பிரேக் அழுத்தவில்லை என்றும் போதைப் பொருளின் மயக்கத்தில் இருந்ததாகவும் போலீசார் விசாரணையில் தெரிவித்துள்ளனர். ஜசன்பிரீத் சிங் கடந்த 2022ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்த போது கலிபோர்னியாவின் எல் சென்டோ பகுதியில் எல்லை ரோந்து படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் அப்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகத்தின் தடுப்பு காவலுக்கு மாற்றான வழிகள் என்ற சட்டத்தின் கீழ் விடுவிக்கப்பட்டு குடியேற்ற விசாரணைகளுக்காக நாட்டில் காத்திருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.